Hey guys, welcome back to my channel. இன்றைக்கி மத்தி மீன் குழம்பு எப்படி செய்யுதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி சட்டியில் தான் மீன் குழம்பு செய்ய போகிறோம். சட்டி நல்லா காஞ்ச உடனே 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடான உடனே 1/4 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் உளுந்து, 1/4 டீஸ்பூன் சீரகம், டீஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கோங்க. இப்போது இதெல்லாம் பொரிஞ்சு வந்த உடனே ஒரு பூண்டை நான் தோல் உரிச்சி சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் 3 பச்சை மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலையை போட்டுக்கலாம். இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நான் ஒரு 4 வெங்காயத்தை கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். இந்த அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயம் வதங்கி வரத்துக்குள்ளே ஒரு 3 பழுத்த தக்காளியை மிக்சியில் ஆட் பண்ணி இந்த மாதிரி பேஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதையும் வந்து வெங்காயம் வதங்கி வந்த உடனே ஆட் பண்ணிக்கோங்க. ஏன் நம்ம வந்து அரைச்சி ஆட் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, அப்போ தான் குழம்பு நல்லா திக்காக வரும். ஸோ அதனால தான் வந்து இந்த மாதிரி பண்ணுறோம். இப்போது தக்காளியோட ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போது ஓரளவுக்கு வதங்கி வந்த உடனே நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து 2 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து உங்களுக்கு ஏற்றது போல் நீங்கள் உப்பு சேர்த்துக்கோங்க. அப்புறம் கொஞ்சோண்டு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி வந்த உடனே நம்ம கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வரும். அந்த டைமில் வந்து நம்ம மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். நாங்கள் வீட்டில் அரைச்சி வச்ச மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கிறோம். இதில் 3 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கோம். நீங்கள் உங்களுக்கு காரம் கம்மியாக வேணும்னாலும் அதிகமாக வேணும்னாலும் உங்களுக்கு ஏற்றது போல் நீங்கள் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதில் கரம் மசாலா எதுவுமே ஆட் பண்ண வேண்டாம். இதோட பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நம்ம இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம்.
நாங்கள் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே புளியை வந்து ஊற வச்சு எடுத்து வச்சுக்கிட்டோம். அந்த தண்ணியை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் மீன் குழம்புக்கு டேஸ்ட்டு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா புளியை பார்த்து எடுக்கணும். இதுக்கு ரொம்ப லைட் கலர் புளியாக எடுத்திங்கன்னா குழம்பு அவ்வளோ டேஸ்ட் வராது. மீடியம் சைஸ் புளியாக எடுத்து அதை நல்லா கரைச்சி இந்த குழம்புல சேர்த்துக்கோங்க. குழம்புல நீங்கள் இப்போது தண்ணியை ஊற்றிக்கலாம். நாங்கள் வந்து அந்த சட்டியோட பாதி அளவு வரைக்கும் நாங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கிறோம். குழம்பு எவ்வளோ அழகாக கொதிக்குதுன்னு பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு கொதி விட்டுட்டு நல்லா கொதிக்கணும். அதோட பச்சை ஸ்மெல் எல்லாமே போயிட்டு அந்த மீன் குழம்போட ஸ்மெல் வந்து கொஞ்சமாக சேஞ்ச் ஆகும். அது வரைக்கும் நல்லா கொதிக்க விடுங்க. இப்போது நல்லா குழம்பு கொதித்து வந்த உடனே நாங்கள் மீன் ஆட் பண்ணிக்கிறோம். இன்றைக்கி நாங்கள் மத்தி மீன் தான் எடுத்திருக்கோம். மத்தி மீன் குழம்பு சொல்லவே வேணாம், அம்புட்டு ருசியாக இருக்கும். நீங்கள் வந்து வேறு எந்த மீனில் வந்து இந்த குழம்பு செஞ்சாலும் அவ்வளோ ருசியாக இருக்குமான்னு தெரியாது. ஆனால் மத்தி மீனுக்குன்னே ஒரு மீன் குழம்பு ஃபேன்ஸ் வந்து நிறைய பேர் இருக்காங்க. அதில் வந்து நானும் ஒருத்தி தான். கண்டிப்பாக நீங்கள் வந்து மத்தி மீனை வந்து சாப்பிடுங்க. ஏன்னா வந்து மத்தி மீனில் அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. கொஞ்சமாக நஞ்சமாக இல்லை, ரொம்ப ரொம்ப அதிக ஹெல்த் பெனிஃபிட்ஸ் உள்ள ஒரே மீன் வந்து மத்தி மீன் தான். உடனே நான் மத்தி மீனுக்கு ப்ரொமோட் பண்ணுறேன் அப்படிலாம் நினச்சிக்காதீங்க. ஏன்னா வந்து அவ்வளோ ருசியாக இருக்கும் உண்மையாகவே, சீரியஸாகவே. அதே மாதிரி ரொம்பவே ஹெல்த் பெனிஃபிட்ஸ். இதில் தான் வந்து அந்த மீனோட எண்ணெய்லாம் எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட சொல்லுவாங்க. ஸோ கண்டிப்பாக மத்தி மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள். இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக மீன் குழம்பு வந்து கொதித்து மேலே வருது பார்த்தீங்களையா? ஸோ இந்த மாதிரி வந்த உடனே நம்ம மீன் குழம்பு சூப்பரான டேஸ்டியான ருசியான மீன் குழம்பு வந்து ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் வந்து இதை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நிறைய பேர் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்ருக்கீங்க. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள். முடிஞ்சால் எல்லாேருக்கும் ஷேரும் பண்ணுங்கள். Thank you.